ஸ்டார்ட் பண்ணுறோம். ரெண்டு மூணு நாள் வர முடியல, இன்னைக்கு போடலான்னு வந்திருக்கிறேன். இப்போ நம்ம என்ன போட போகிறோம்னா ஒரு தோரணம் தான் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி பெல் மாதிரி பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு மேலே தோரணம் பண்ண போகிறோம். அதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒயிட் கலர் பாசி, ஒயிட் கலர் பாசியும் இந்த ரெட் கலர் பாசியும், சரிங்களா? இந்த ரெண்டு பாசியும் நம்ம எடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் நரம்பு, இந்த ரிங் எடுத்துருக்கிறேன். இந்த ரிங்கு வந்து என்கிட்ட வந்து இது ஏழாம் நம்பர் தான் இருக்குது. ஏழு இன்ச் ஏழு இன்ச்சு தான் எனக்கு கிடச்சிது. அதனால் நான் ஏழு இன்ச்சே எடுத்துருக்கிறேன். வாங்க நம்ம அடுத்து என்ன பண்ணலான்னு பார்ப்போம். இப்போ மா இதை போட ஆரம்பிப்போம், சரிங்களா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஒயிட் கலர் பாசி, ரெட்டு நமக்கு ஃபஸ்ட்டு தேவைப்படாது, ஒயிட்டு தான் தேவைப்படும். ஒயிட்டு வந்து ஒரு அஞ்சு பாசி. நரம்பு வந்து ஒரு எப்படி சொல்கிறதுன்னா, டேப்பில் அளக்கிறவங்களா இருந்தால் ஒரு டேப் அளந்துக்கிடுங்க. அஞ்சு பாசி போடணும். அதாவது ஒரு மீட்ரு அளவு எடுத்தீங்கன்னா ஒரு மீட்டரும் ஒரு பத்து இன்ச்சு எக்ஸ்ட்ராவும் எடுத்துக்கிடுங்க, சரியாக இருக்கும். நிறைய வேண்டாம், அவ்வளோதான் வரும் இதுக்கு. ஒரு ஒரு மீட்டரும் அப்புறம் கொஞ்சமாக எடுத்துக்கிடுங்க, சரியாக இருக்கும்.